கம்போடியன் வகை வெட்டிவேர் ஏகப்பட்ட இடங்கள்ல பைப்பில் போட்டு பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வெட்டிவேரிலிருந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்ஸ் பண்ணலாம். சின்ன டிவைஸை டெவலப் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு புது முயற்சி, புது கண்டுபிடிப்பு. இந்த சின்ன மிஷனை எல்லா மகளிர் குழுக்களுக்கும் வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்டையும் கொடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்ஸ் பண்ணுறது எப்படிங்கிற பயிற்சியும் கொடுத்து அவர்களுக்கான சந்தை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த ஸ்க்ரப்பர்ஸ் மார்க்கெட்டில் நல்லா போயிட்டு இருக்குது, எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. யார் வேணாலும் இந்த தொழில் திட்டத்தில் இறங்கி தட்டி தூள் கிளப்பலாம். ஏன்னா மிக குறைந்த முதலீட்டில், கரண்ட்டே வேண்டியதில்லை, உட்கார்ந்த இடத்துல இந்த வேலையை செய்யலாம். எல்லாத்தினால இது முடியும். குறைந்த முதலீடு, அதாவது ஹேண்டிகேப்டு, பிசிக்கலி சேலஞ்ச், மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கெல்லாம் இது ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதம். தாராளமாக இந்த தொழில் பண்ணலாம், ஜெயிக்கலாம். கூட்டு முயற்சியோடு இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம்.